ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம வீடியோவில் தேன் குழல் தாங்க பார்க்க போகிறோம். அதாவது இதோட இன்னொரு பேர் வந்து பாம்பு முறுக்குன்னு கூட சொல்லுவாங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். இதுக்கு வந்து நான் ரேஷன் பச்சரிசி தாங்க எடுத்திருக்கேன். உங்களுக்கு விருப்பப்பட்ட பச்சரிசி நீங்கள் எடுத்துக்கலாம். பச்சரிசி வந்து ஒரு அஞ்சு கப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. One two three four five அஞ்சு கப்பு போட்டுட்டு உளுத்தம் பருப்பு ஒரு கப்பு ஃபுல்லாக ஆட் பண்ணி நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துருங்க. மிஷினில் கொண்டு போய் கொடுங்க, அவங்க அரைச்சி கொடுத்துருவாங்க. இது வந்து நான் உங்களுக்கு இன்றைக்கி ஒரே ஒரு கப்பு செஞ்சு காமிக்க போகிறேன். ஒரு கப்பு ஃபுல்லாக எடுத்துக்கோங்க. அந்த மாவு எடுத்து ஒரு பிளேட்டில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. ஜீரகம் இருக்குல்ல, அதை நல்லா கையாலே க்ரஷ் பண்ணி போட்டுருங்க. இதுக்கு தேவையான சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் இது கூட நெய் இருக்குல்ல, அது ஒரு ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவே முறுக்கு வந்து சாஃப்டாக வருங்க உங்களுக்கு. நீங்கள் சாப்பிடும்போது அந்த நெய் வாசனை வந்து உங்களுக்கு நல்லாவே வரும். தண்ணி வந்து நீங்கள் ரொம்ப நிறைய ஊற்றிடாதீங்க, தெளித்து விட்டு கலந்து இந்த மாதிரி வச்சுக்கோங்க. சப்பாத்தி மாவுலாம் பிசைவோம்ல, அந்த மாதிரி கலந்து வச்சுக்கோங்க. இப்போ முறுக்கு அச்சில் மூணு ஹோல் இருக்கும்ல, அந்த அச்சு போட்டு நீங்கள் அந்த அச்சில் இது போட்டுருங்க. பேனில் எண்ணெய் ஊற்றி ஒரு பக்கம் வச்சுருங்க. அது வந்து ஹீட் ஆகிட்டுருக்கட்டும். நான் வந்து இதை டேரெக்டாக ஆயிலில் வந்து பிழியாமல், இது இருக்குல்ல, தோசை திருப்பி இருக்குல்ல, அதில் தாங்க உங்களுக்கு பிழிஞ்சு காட்ட போகிறேன். நீங்கள் அதில் குட்டி குட்டியாக இந்த மாதிரி நல்லா ரவுண்ட் ஷேப்புக்கு, உங்களுக்கு பிடிச்ச ஷேப் கூட ஓகே, பிழிஞ்சிட்டு எண்ணெயில் டப்புன்னு அதை போட்டுருங்க. அந்த மாதிரி எல்லாத்தையுமே போட்டுக்கோங்க. பாருங்கள், எண்ணெய் ஹீட் ஆச்சுன்னா உங்களுக்கு டக்கு டக்குன்னு உங்களுக்கு மேலே வந்துடுங்க. அது நீங்கள் மாவு பிழிஞ்ச உடனே அது வந்து உங்களுக்கு மேலே வந்துடும். எல்லா மாவையும் அதே மாதிரியே பிழிஞ்சு விட்டுருங்க. மேலே வந்த உடனே அதை அழகாக திருப்பி விட்டுருங்க. திருப்பி விட்டு ஒரு த்ரீ டு ஃபைவ் மினிட்ஸ் தாங்க, உடனே நீங்கள் இதை எடுத்துடலாம். உங்களுக்கு ஒயிட்டாக வேணால் நீங்கள் முன்னாடியே எடுத்துருங்க. உங்களுக்கு முறுக்கு வந்து நான் செவந்து தான் சாப்பிடுவேன் அப்படின்னா கொஞ்சம் செவக்க விட்டுருங்க. எங்கள் வீட்டில் ஒயிட்டை தான் சாப்பிடுவாங்க, அதனால் நான் முன்னாடியே எடுத்துடுறேன். பாருங்கள், எவ்வளோ சூப்பராக வந்துச்சு பார்த்தீங்களா நம்மளோட முறுக்கு. இதே மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள், சூப்பராக வரும். இந்த தடவை வர தீபாவளிக்கு இந்த மாதிரி முறுக்கு ட்ரை பண்ணுங்கள். ப்ளேலிஸ்ட்டில் நான் தீபாவளி பலகாரங்கள்னு போட்டு நிறையா ஸ்நாக்ஸ் போட்டிருக்கேன், அதையும் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள்.
எல்லாம் ரெடியா?
எப்போ ரெடி, Vandhu Taste Paarungha.
மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிவிடுங்க. ஆல் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் டெய்லி போடுற வீடியோ உங்களுக்கு டெய்லி வரும். Tata bye bye, see you. Next பல வீடியோவோட பார்க்கலாம்.